வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை தொடர்பில் ஐநாவில் சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணை வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றம். ஒரு கட்சி ஆட்சி முறைமையை முன்னெடுக்க ஜனாதிபதி திட்டமிடுவதாக குற்றச்சாட்டு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம இல்லத்தில் பல திருட்டுப் பொருட்கள் உள்ளதாக சரத் பொன்சேகா அறிவிப்பு. நாட்டில் பிறப்பு வீதம் குறைவடைந்துள்ளதுடன் இறப்பு வீதம் அதிகரித்துள்ளதாக அறிவிப்பு. யாழ் பல்கலைக்கழகத்தின் பொன்விழா நிகழ்வுகள் பிரம்மாண்டமாக முன்னெடுப்பு. தையிட்டி விகாரையை அகற்றுமாறு வலியுறுத்தி இன்றும் போராட்டம். நாட்டில் தினசரி 100 புற்றுநோயாளர்கள் அடையாளம் காணப்படுவதாக அறிவிப்பு. ஏப்ரல் தாக்குதலுக்கான சூழ்ச்சிகளுக்கும் பிள்ளையானுக்கும் தொடர்புள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் அறிவிப்பு. 2026ஆம் ஆண்டு முதல் பூமியில் வசிக்கும் ஏலியன்கள் தொடர்பில் கணிப்பு. இலங்கை தொடர்பில் ஐநா மனித உரிமை பேரவையில் இன்று சமர்ப்பிக்கப்பட்ட இறுதி பிரேரணை வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது. இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் எனும் தலைப்பில் பிரித்தானியா தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் இப்பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டது. ஏற்கனவே கடந்த மாத ஆரம்பத்தில் பிரேரணையின் முதலாவது வரைவு சமர்ப்பிக்கப்பட்டு அதில் பல திருத்தங்கள் செய்யப்பட்டன. அந்த வகையில் திருத்தப்பட்ட இறுதி வரைவு இன்று சமர்ப்பிக்கப்பட்டு இன்றைய தினமே வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டது. இலங்கை மீதான மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் அலுவலகத்தின் அதிகாரத்தை நீடிக்கும் தீர்மானத்திற்கு பிரதான 5 நாடுகளுக்கு மேலாக மேலும் 22 நாடுகள் இணை அனுசரணை வழங்கியிருந்தன. பிரித்தானியா தலைமையில் கனடா, மலாவி, மொண்டினீக்ரோ மற்றும் வட மசிடோனியா ஆகிய இணை அனுசரணை நாடுகளால் தயாரிக்கப்பட்ட இப்புதிய பிரேரணையின் முதலாவது வரைவு கடந்த செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி வெளியிடப்பட்டது. இதேவேளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இப்பிரேரணை நிறைவேற்றப்படும் போது இலங்கை அரசாங்கம் வாக்கெடுப்பை கோராமல் இருப்பதற்கு தீர்மானித்தது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 60வது கூட்டத்தொடர் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி ஆரம்பமான நிலையில் நாளை மறுதினம் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதியுடன் நிறைவடைகின்றது. இதற்கு முன்னதாக இன்றைய தினம் பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இலங்கை அரசாங்கம் இப்பிரேரணையையும் சர்வதேச தலையீட்டையும் தொடர்ந்து மறுத்து வரும் அதேவேளை இத்தீர்மானம் நிகழ்ச்சி நிரல் 2 கீழ் இருப்பதால் தமிழ் தரப்புகள் மற்றும் மனித உரிமை அமைப்புகள் ஐநா சபையிடமும் குறிப்பாக மையக்குழு நாடுகளிடமும் இலங்கைக்கு விசேட அறிக்கையாளரை நியமிக்க அழுத்தம் கொடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நிறைவேற்று அதிகாரத்துடன் நாடாளுமன்றில் 3/2 பெரும்பான்மை காணப்பட்ட போதிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவை போதாது என கூறுகின்றார். இதனூடாக மறைமுகமாக ஒரு கட்சி ஆட்சி முறைமையை ஏற்படுத்துவதற்கு அரசாங்கம் முயற்சிப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்துள்ளார். தற்போது மாகாண சபைகளின் அதிகாரமும் முற்றுமுழுதாக அதிகாரிகள் வசமாகியுள்ளது. இவர்கள் அரசாங்கத்தின் பிரதிநிதிகளாக உள்ளனர். மறுபுறம் நாடாளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மையும் காணப்படுகின்றது. இவை அனைத்திற்கும் மேலாக நிறைவேற்று அதிகாரம் காணப்படுகின்றது. எனினும் இவ்வாறு அதி உச்ச அதிகாரங்களை தம்வசம் வைத்துக் கொண்டும் அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கு அவை போதாது என ஜனாதிபதி கூறுகின்றார். ஏற்கனவே தம்மால் முன்வைக்கப்பட்டுள்ள அபிவிருத்தி திட்டங்களை முறையாக நடைமுறைப்படுத்துவதற்கு தனிக்கட்சி ஆட்சி முறைமை வேண்டும் என கூறுகின்றார். தற்போது தாஜுதீன் கொலை விவகாரம் மீண்டும் பேசு பொருளாகியுள்ளது. கடந்த காலங்களில் ராஜபக்சர்களை இதனுடன் தொடர்பு படுத்தியவர்கள் இன்று அதை வேறு திசைக்கு கொண்டு சென்றுள்ளனர். உண்மையில் இவை எதிர்க்கட்சிகளை பலவீனப்படுத்துவதற்காக கூறப்படும் கதைகளாகும். போதைப்பொருள் ஒழிப்பு திட்டங்கள் என கூறிக்கொண்டு போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் பிரதானி பதவியில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இவர்கள் பல கிலோகிராம் போதைப் பொருட்களை கைப்பற்றி அளிப்பதாக கூறினாலும் எமக்கு கிடைக்கப்பெற்றுள்ள தகவல்களின் அடிப்படையில் சமூகத்தில் போதைப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டதாக தெரியவில்லை. போதைப்பொருள் பிரசாரம் தோல்வி அடைந்துள்ளதனால் தாஜுதீன் கொலையை பேசுபொருளாக்கியுள்ளனர். அரசாங்கத்தின் இயலாமை இதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனநாயகத்தை அழித்து ஒரு கட்சி ஆட்சி முறைமைக்கு ஒருபோதும் இடமளிக்க முடியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி மாளிகை மற்றும் அலரி மாளிகையில் இருந்து பல மதிப்புமிக்க பொருட்களை திருடி விஜயராம மாவட்டத்தில் உள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுத்ததாக ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரசாங்க உத்தியோகபூர்வ இல்லத்தில் மஹிந்த ராஜபக்சவிற்கு சொந்தமான எந்தவொரு தனிப்பட்ட உடைமைகளும் இல்லை எனவும் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக மஹிந்த ராஜபக்ச வசித்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் உள்ள அரசாங்க பொருட்களை பட்டியலிட்டு அவற்றில் உள்ள திருட்டுப் பொருட்களை அப்புறப்படுத்துவதே அவற்றின் பின்னால் உள்ள நோக்கம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவை மஹிந்த ராஜபக்சவின் தனிப்பட்ட நோக்கத்துடன் செயற்படுத்தப்பட்டது எனவும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மாளிகை மற்றும் அலரி மாளிகையில் இருந்து தொடர்புடைய பொருட்கள் எடுத்துச் செல்லப்பட்ட போது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவும் முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்சவும் அந்த வீடுகளில் இருந்ததாகவும் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் முறையற்ற விதத்தில் காணி உறுதி எழுதப்பட்டதாக தெரிவித்து பெண் சட்டத்தரணி ஒருவர் மாவட்ட நிதிசார் குற்றத்தடுப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பொம்மை வெளிப்பகுதியில் உள்ள காணிகளை எழுதியதற்காக இக்கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதுடன் மல்லாகத்தைச் சேர்ந்த சட்டத்தரணியே கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சட்டத்தரணியிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நாட்டில் 2020ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது 2024ஆம் ஆண்டில் பிறப்புகளின் எண்ணிக்கை 80,945 குறைவடைந்துள்ளதாக பதிவாளர் நாயகம் திணைக்களம் அறிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டில் அதிக பிறப்புகள் கொழும்பு மாவட்டத்தில் பதிவாகியுள்ளன. இதேவேளை மிக குறைந்த பிறப்புகள் முல்லைத்தீவு பகுதியில் 846 பதிவாகியுள்ளன.
2020ஆம் ஆண்டில் பிறப்புகளின் எண்ணிக்கை 3,01,706ஆகவும் 2024ஆம் ஆண்டில் பிறப்புகளின் எண்ணிக்கை 2,20,761ஆகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை 2021ஆம் ஆண்டு முதல் 2024 வரை இறப்புகளின் எண்ணிக்கையும் கணிசமாக அதிகரித்துள்ளது. இதன்படி 2020ஆம் ஆண்டு இறப்புகளின் எண்ணிக்கை 1,32,371ஆக காணப்பட்ட அதேவேளை 2024ஆம் ஆண்டு இறப்புகளின் எண்ணிக்கை 1,71,194ஆக பதிவாகியுள்ளது. பதிவாளர் நாயக திணைக்கள புள்ளி விவரங்களின்படி 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது 2024இல் திருமணம் செய்து கொள்பவர்களின் எண்ணிக்கை 12,066ஆக குறைவடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ் பல்கலைக்கழகம் ஸ்தாபிக்கப்பட்டு 50 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ள நிலையில் இன்று பொன் விழா முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இலங்கை பல்கலைக்கழகத்தின் யாழ்ப்பாண வளாகமாக 1974ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இவ் உயர்கல்வி நிலையம் இன்று யாழ் பல்கலைக்கழகமாக வியாபித்து நிற்கின்றது. 50வது ஆண்டை கடந்திருக்கும் யாழ் பல்கலைக்கழகத்தின் 12 பீடங்களும் இணைந்து பொன்விழாவிற்கான நிகழ்வுகளை வெகு விமர்சையாக ஏற்பாடு செய்துள்ளன. இதன்படி இன்று காலை 9 மணிக்கு ஆரம்பமான பொன்விழா நிகழ்வில் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் கபில செனவிரத்ன பிரதம விருந்தினராக கலந்து கொண்டிருந்தார். வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உபத்தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் வசந்தகுமார் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை பல்கலைக்கழகத்தின் 50 வருட கால கல்வி பணி வரலாற்றை எடுத்தியம்பும் வகையில் அமைந்த வரலாற்று பொக்கிஷமான யாழ் பல்கலைக்கழக பொன் அகவை வரலாறு எனும் நூலும் பல்கலைக்கழகத்தின் பொன் அகவையை நினைவு கூறும் வகையிலான நினைவு முத்திரை வெளியீடும் நிகழ்வில் சிறப்பாக நடைபெற்றது. யாழ்ப்பாணம் வலிகாமம் தையிட்டி பகுதியில் அமைந்துள்ள திஸ்ஸ விகாரைக்கு எதிராக இன்றும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சட்டவிரோதமான முறையில் இந்த விகாரை அமைக்கப்பட்டுள்ளதாக கூறியும் அதனை அகற்றுமாறு கோரியும் போராட்டங்கள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திற்கும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினமும் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி கைகளில் கருப்பு கொடிகளை ஏந்தியும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இப்போராட்டம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் முன்னிலையில் சட்டத்தரணி காண்டீபன், பொதுமக்கள் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்களால் முன்னெடுக்கப்பட்டது. நாட்டில் தினமும் சுமார் 100 புதிய புற்றுநோயாளிகள் கண்டறியப்படுவதாகவும் ஆண்டுதோறும் ஏறத்தாழ 35,000 பேர் பாதிக்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிசவின் கூற்றுப்படி நாட்டில் வாய்வழி புற்றுநோய் மிகவும் பொதுவாக கண்டறியப்படும் வடிவமாக காணப்படுகின்றது. புற்றுநோய் சிகிச்சை சுகாதாரத்துறையின் மீது பெரும் சுமையை ஏற்படுத்துவதாகவும் மொத்த மருந்து செலவில் ஏறத்தாழ 30% புற்றுநோய் மருந்துகளுக்கு ஒதுக்கப்படுவதாகவும் சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார். புற்றுநோய் மருந்துகளின் எண்ணிக்கை ஒப்பீட்டளவில் குறைவாக இருந்தாலும் அவற்றின் செலவுகள் மிக அதிகம் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். 30 முதல் 70 வயதுடைய இலங்கையர்களிடம் பெரும்பாலான இறப்புகளுக்கு காரணம் தொற்றா நோய்கள் ஏற்படுத்தும் பரந்த அச்சுறுத்தல் குறித்தும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதனால் புற்றுநோய் மற்றும் பிற தொற்றா நோய்கள் அதிகரித்து வரும் நிலையில் அதை நிவர்த்தி செய்ய தடுப்பு முறைகளை ஆரம்பத்திலேயே கண்டறிதல் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் ஆகியவற்றில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் எனவும் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ வலியுறுத்தியுள்ளார். ஏப்ரல் தாக்குதலுக்கான சூழ்ச்சிகளுக்கும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் என அழைக்கப்படும் பிள்ளையானுக்கும் தொடர்புகள் இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாட்டின் தற்போதைய நிலைமைகள் குறித்து கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். ஏப்ரல் தாக்குதலுடன் பிள்ளையானுக்கு தொடர்புகள் இருப்பதாக ஏற்கனவே அறிவித்துள்ளேன். எனினும் அவருக்கு நேரடியான தொடர்புகள் இருப்பதாகவும் அவரை தாக்குதலில் நடத்தியதாகவும் நான் கூறவில்லை. இந்த தாக்குதலை சஹ்ரான் உள்ளிட்ட குழுவினர் நடத்தியதை அனைவரும் அறிவார்கள். எனினும் இந்த தாக்குதலுக்கான சூழ்ச்சிகளுடன் பிள்ளையானுக்கு தொடர்புள்ளது. இதற்கமைய இத்தாக்குதலுக்கு யார் ஆதரவு வழங்கியது, இதற்கு பின்னால் யார் இருக்கின்றனர் என்பதையே நாம் கண்டறிய வேண்டியுள்ளது எனவும் இது ஒரு பாரிய சூழ்ச்சி எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இதற்கு பின்னால் அரசியல் தொடர்புகள் இருக்கின்றதா என்பதையே தாம் ஆராய்ந்து வருவதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதேவேளை ரக்பி வீரரான தாஜுதீன் கொலை வழக்கிலும் திருப்பு முனைகள் ஏற்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தின் கடந்த 2024ஆம் ஆண்டுக்கான பராமரிப்பு பற்றிய செலவுகள் குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கமைய இலங்கையின் 8 ஜனாதிபதி மாளிகைகளை பராமரிப்பதற்காக கடந்த ஆண்டு 8,01,54,422 ரூபாய் செலவிடப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. வருடாந்த செயலாற்றுகை அறிக்கையில் உள்ள கணக்காய்வு அறிக்கையில் இத்தகவல்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி மாளிகைகள் யாழ்ப்பாணம், அனுராதபுரம், கண்டி, மகியங்கனை, நுவரேலியா, கதிர்காமம், பெந்தோட்டை மற்றும் கொழும்பு ஆகிய பகுதிகளில் அமைந்துள்ளன. இந்த 8 மாளிகைகளிலும் 392 பாதுகாப்பு பிரிவினர் மற்றும் 16 சிவில் ஊழியர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பாபா வங்காவின் பல கணிப்புகள் நடைபெற்று வரும் நிலையில் 2026ஆம் ஆண்டுக்கான பாபா வங்காவின் கணிப்புகள் வெளியாகியுள்ளன. பல்கேரியாவைச் சேர்ந்த பாபா வங்கா 12 வயதில் பார்வையை இழந்தார். அவருக்கு பார்வை பறிபோன பின்னர் எதிர்காலத்தை கணிக்கும் சக்தி கிடைத்ததாக அறிவிக்கப்படுகின்றது. இவர் இறப்பதற்கு முன்பு ஆண்டுதோறும் உலகில் நடக்கும் நிகழ்வுகளை முன்னரே கணித்துள்ளார். தொடர்ந்தும் அவற்றை குறிப்புகளில் எழுதி வைத்துள்ளார். இதுவரை அவருடைய பல கணிப்புகள் நிறைவேறியுள்ள நிலையில் 2026ஆம் ஆண்டுக்கான இவரது கணிப்புகள் குறித்த தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. இக்கணிப்புகளில் ஒன்று இயற்கை அனர்த்தம் எனவும் இவற்றுள் எரிமலை வெடிப்புகள், நில அதிர்வுகள் என்பன அடங்குவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பேரழிவுகள் உலகளவில் உயிர்கள், உட்கட்டமைப்பு, சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் உலகப் போரின் சாத்தியக்கூறுகள் உள்ளதாகவும் 2026ஆம் ஆண்டு செயற்கை நுண்ணறிவுக்கு ஒரு திருப்பு முனையாக இருக்கலாம் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 2026 நவம்பரில் வேற்றுக்கிரக வாழ்க்கையுடனான முதல் தொடர்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் பாபா வங்கா கணித்துள்ளார். அத்துடன் அது வேற்றுக்கிரகவாசிகளாக இருக்கக்கூடும் எனவும் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். கடுமையான பனிப்பொழிவிற்கு பின்னர் எவரெஸ்ட் சிகரத்தின் திபெத்திய சரிவுகளில் சிக்கியுள்ள 200க்கும் மேற்பட்ட மலை ஏறுபவர்களை மீட்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாக சீன அரச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இதன்படி அதிகாரிகள் அவர்கள் அனைவரையும் தொடர்பு கொள்ள முடிந்ததாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சரிவுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்க சீன அரசாங்கம் தற்போது பெரிய நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளதாகவும் சீரற்ற வானிலை காரணமாக இவர்களை மீட்பதில் பாரிய சிக்கல்கள் காணப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக அருகிலுள்ள குடான் கிராமத்திற்கு சுமார் 350 பேர் பயணம் செய்துள்ளனர். சீனாவின் தேசிய தினத்துடன் இணைந்த 8வது நாள் தேசிய விடுமுறை காரணமாக சீன மக்கள் பலர் எவரெஸ்ட் சிகரத்தின் கிழக்கு முகத்தை அளவிட நடவடிக்கை எடுத்தனர். எவ்வாறாயினும் மோசமான வானிலை காரணமாக மலை ஏற முயன்ற மக்கள் சிரமங்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.